அம்முக்குட்டி என்ன வேணும்? என்ன வேணும் அம்முக்கு? என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்? சியா வேணுமா? பிச்சு வேணுமா? சொல்லு, வேணும் சொல்லு. பிச்சு வேணுமா? ஆ, என்ன வேணும் அம்மாக்கு? என்ன வேணும்? ஆ, என்ன வேணும் அம்மாக்கு? ஆ, சொல்லு, என்ன வேணும்? பிச்சு வேணுமா? அச்சோ, சிலுத்து போகுது உடம்பு. ஆ, கத்து, அப்போ தான் சொல்லு. காக்கு சொல்லு, அப்போ தான் சொல்லு. பிச்சு வேணும் சொல்லு. பிச்சு வேணுமா? ஆ, என்ன வேணும்? ஆ ஆ, உனக்கு ஒரு பேர் வைக்கலாமா? பட்டுன்னு பேர் வைக்கலாமா? இல்லை தங்கம் வைக்கலாமா? என்ன வைக்கலாம் உனக்கு பேர்? என்ன வைக்கலாம்? ஆ, பட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி வைக்கலாமா? ஆ, பட்டுக்குட்டி வைக்கலாமா? பார்க்குறவங்க எல்லாருக்கும் உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறியா? ஆ, சொல்லுங்கள், அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஓகே.